ஹாய் எவ்ரிபடி, நான் நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருப்பீங்க அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறேன். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஸ்மார்ட் ஃபோன் ரொம்ப ரொம்ப லேக் அடிக்குது அப்படின்னா அதை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ் பண்றது அப்படின்றதான் பார்க்க போறோம். மேக்ஸிமம் இந்த ஒரு டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை ட்ரை பண்ணி பாருங்க. கம்பல்சரி உங்களோட மொபைல் வந்து பார்த்தீங்கன்னா பழசை விட இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு 20% வந்து பார்த்தீங்கன்னா பூஸ்டப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் ஆகும். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னால நீங்க எல்லாருமே நம்மளோட சேனலுக்கு பார்த்தா வரீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இந்த பெல் ஐக்கானை மட்டும் பார்த்தீங்கன்னா ஆல்ல போடுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய இது மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மொதல் விஷயம், நம்ம மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு எல்லாருமே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ரேம் அண்ட் ப்ராசஸ் வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்க மொபைல் வந்து சூஸ் பண்ணிடுவாங்க, பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும் அப்படின்றக்காண்டி. அதனாலே வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 வந்து பார்த்தீங்கன்னா ஹேங் ஆகும். இருந்தாலும் நான் சொல்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணுங்க. மொதல் விஷயம், உங்களோட மொபைலில் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்நெட் ஆன் பண்ண உடனே வந்து பார்த்தீங்கன்னா செம்ம லேக் இருக்கும். கம்பல்சரி வந்து எல்லாருக்குமே இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி இருக்கவங்களாம் இப்போ நான் சொல்லக்கூடிய எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா மாற்றுங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட பிளே ஸ்டோர் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணிட்டு மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ப்ரொஃபைல் இருக்கும். அதை கிளிக் பண்ணிட்டு செட்டிங்ஸ்ல போனீங்க அப்படின்னா ஜென்ரல் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும். ஸோ அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்தீங்க அப்படின்னா நெட்ஒர்க் அப்படிங்கிற மாதிரி ஆப்ஷன் இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோ அப்டேட் ஆப்ஸ் அப்படிங்கிற வந்து பார்த்தீங்கன்னா do not auto update apps அப்படிங்கிற மாதிரி போட்டு சேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிருங்க. இதை எதுக்காண்டி சேஞ்ச் பண்றதுனால நமக்கு என்ன ப்ராஃபிட் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க ஃபர்ஸ்ட் வந்து நெட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஆன் பண்ணுவீங்க. ஆன் பண்ண உடனே வந்து பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா பிளே ஸ்டோர் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஆப்ஸ் இருக்கா அப்படின்னு வந்து அப்டேட் பண்றதுக்காண்டி செக் பார்த்தீங்கன்னா பண்ணும். அப்ப கீழே என்ன ஆகும் அப்படின்னா ஆல்ரெடி ரன் ஆகிருக்க அப்ளிகேஷனோட உங்களோட பிளே ஸ்டோர் வந்து சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ரன் ஆக ஆரம்பிக்கும். இதனால வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் லேக் அடிக்க ஆரம்பிக்கும். ரெண்டாவது விஷயம், அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வரக்கூடிய அப்ளிகேஷன் எது அப்படின்னு செலக்ட் பண்ணுங்க. லைக் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து இப்போ ஃபேஸ்புக்லேருந்து அதிகமாக நோட்டிஃபிகேஷன் வருது அப்படின்னா நான் ஃபேஸ்புக் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா ஆப் இன்ஃபோ அப்படின்ற மாதிரி இருக்கும். அதுக்கீழே போனோம் அப்படின்னா நோட்டிஃபிகேஷன் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதை வந்து பார்த்தீங்கன்னா அலோல இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து பார்த்தீங்கன்னா டிசபிள் பார்த்தீங்கன்னா பண்ணுங்க. இதனால என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா இப்போ நீங்கள் நெட்டை ஆன் பண்ண உடனே நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டினியூஸாக வந்துகிட்டே இருக்கும். சேம் லைக் இதே இது வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா மாற்றிடுங்க. நீங்கள் நெட் ஆன் பண்ணோன்னா எது எதெல்லாம் அதிக நோட்டிஃபிகேஷன் வருமோ அது எல்லாத்துலேயுமே இந்த மாதிரி பண்ணிடுங்க. ஏன் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா இப்போ நம்ம ஃபேஸ்புக் ஆன் பண்ணோன்னே அதில் இருக்க நோட்டிஃபிகேஷன்லாம் நமக்கு தள்ளணும் அப்படின்றக்காண்டி சர சர சரன்னு வரையில நம்மளோட ரேம் அண்ட் ப்ராசஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஹெவியாக வந்து பார்த்தீங்கன்னா யூசேஜ் ஆகும். இதனாலையுமே நம்மளோட மொபைல் வந்து பார்த்தீங்கன்னா ஹேங் ஆகிறதுக்கான வாய்ப்பு பார்த்தீங்கன்னா இருக்கு. இதெல்லாம் தாண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெவலப் ஆப்ஷன் அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்களாம் உங்களோட மொபைலில் செட்டிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணிட்டு கீழே வந்தீங்க அப்படின்னா எபோட் டிவைஸ் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். ஒவ்வொரு மொபைல்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு விதமாக இருக்கும். அதை பார்த்துட்டு உள்ளே போனீங்க அப்படின்னா வெர்ஷன் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதுக்குள்ளே போனோம் அப்படின்னா இந்த பில்ட் நம்பர் அப்படிங்கிற மாதிரி போட்டு ஆப்ஷன் இருக்கும். அதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7 டைம் டேப் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெவலப்பர் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா கேட்கும். லைக் வந்து பார்த்தீங்கன்னா பாஸ்வேர்டு போட்டீங்கன்னா உங்களுக்கு பாஸ்வேர்டு என்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒன்ஸ் பாஸ்வேர்டு போட்டீங்க அப்படின்னா you are open வந்து பார்த்தீங்கன்னா டெவலப்பர் மோட் அப்படிங்கிற மாதிரி வந்துடும். இப்போ அப்படியே பேக் வந்துட்டு உங்களோட மொபைலில் வந்து பார்த்தீங்கன்னா அடிஷனல் செட்டிங்ஸ் இல்லை அப்படின்னா எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா டெவலப்பர் ஆப்ஷன் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா வந்திருக்கும். ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணி உள்ளே போயிட்டு மேலே எனபிள் பண்ணிட்டு அப்படியே கீழே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே நீங்கள் வந்து எதாவது சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா இந்த பேக்ரவுண்ட் ப்ராசஸ் லிமிட் அப்படின்னு இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட் லிமிட்ல வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். அதை வந்து பார்த்தீங்கன்னா நோ பேக்ரவுண்ட் அப்படிங்கிற மாதிரி மாற்றிடுங்க. இதுக்கப்புறம் பேக்ரவுண்டில் உங்கள் மொபைலில் எந்த ஆப்ஷனும் வந்து பார்த்தீங்கன்னா ரன் ஆகாது. ரெண்டாவது அப்படியே மேலே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விண்டோஸ் அனிமேஷன் ஸ்கேல்ஸ் அப்படிங்கிற மாதிரி போட்டு அனிமேஷன் போட்டு இன்ட்டுன்னு இருக்கும். அதை வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப் பண்ணிடுங்க. ஸோ மூணு இது இருக்கும் அதே இதில் அனிமேஷன் ஸ்கேல்னு சொல்லிட்டு அது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப் பண்ணிடுங்க. ஸோ இதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட மொபைலில் இருக்க எக்ஸ்ட்ரா அனிமேஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப் ஆகிட்டு நார்மலாக எப்போதும் போல வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் ஆகும். இதனாலுமே உங்களோட மொபைல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லேக் ஃப்ரீயாக பார்த்தீங்கன்னா இருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜென்ரலாக வந்து உங்களோட மொபைலில் மாற்ற வேண்டியது. இதுக்கப்புறம் நான் சொல்லக்கூடிய வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்ச் பண்ணிங்க. உங்களோட மொபைல் வாங்கி வந்து பார்த்தா ரொம்ப நாள் ஆச்சு அப்படிங்கிற உங்களோட நிறைய ஆப்ஸ்லாம் யூஸ் பண்ணிட்டு கிளியர் கேட்ச் இந்த மாதிரிலாம் பண்ணாமல் விட்டுருப்பீங்க. நிறைய ஆப்ஸ் எப்படியும் ஏற்றிருப்பீங்க. அந்த ஆப்ஸோட கிளியர் கேட்ச் எல்லாமே ஸ்டோர் ஆகிருக்கும். மேக்ஸிமம் முடிஞ்சு அப்படின்னா உங்களோட மொபைலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரீஸ்டார்ட் பண்ணி அடிச்சிருங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ரீஸ்டார்ட் அடிச்சிருங்க. ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஃப்ளைட் மோட் ஆன் பண்ணிட்டு ஆஃப் பண்ணுறது அந்த மாதிரிலாம் இருந்தீங்க அப்படின்னா கம்பல்சரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லேக் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்க தான் செய்யும். கேம் விளாட்றவங்க என்ன பண்ணுறீங்க அப்படின்னா உங்களோட இதில் வந்து கிராஃபிக்ஸ் செட்டிங்ஸில் எவ்வளவு லோவாக வச்சோ உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கோ அந்த மாதிரி சேஞ்ச் பண்ணிட்டீங்க அப்படின்னா மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா கேம் விளையாடையில மொபைல் வந்து பார்த்தீங்கன்னா லேக் அடிக்காது. அதெல்லாம் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா சார்ஜ் போட்டுக்கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா கேம் விளாட்றது, சார்ஜ் போட்டுக்கிட்டே விளாண்டீங்க அப்படின்னா உங்களோட பேட்டரி வந்து ஹீட் ஆகும். அந்த ஹீட் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மொபைல் ஃபுல்லாக வந்து ரெடியூஸ் ஆகும். இதனால கூட வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் சீக்கிரமே ஹீட் ஆனால கூட உங்களுக்கு லேக் அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ இந்த மொபைல் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இது ரேம் வந்து பார்த்தீங்கன்னா 8 GB. இது ஹீட் ஆகையில வந்து பார்த்தீங்கன்னா எனக்குமே வந்து பார்த்தீங்கன்னா செம்ம லேக் அடிக்குது. ஹீட் இல்லாதப்ப நார்மலாக இப்போ போல இருக்குது. ஹீட் ஆச்சு அப்படின்னா டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா க்ளோஸ் ஆச்சு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இதெல்லாம் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா வாரத்துக்கு அட்லீஸ்ட் ஒரு தடவைனாச்சும் ஃபோனை வந்து பார்த்தீங்கன்னா ரீஸ்டார்ட் ஆஃப் பண்ணிட்டு ஆன் பண்ணுங்க. சப்போஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட பேக்ரவுண்டில் இருக்கிற ஆப்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரெஃப்ரெஷ் ஆகிட்டு உங்களோட ஃபோன் வந்து கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷப்பாக பார்த்தீங்கன்னா ஆகும். அதுக்காக தான் சொல்கிறேன். ஸோ இதெல்லாம் தாண்டியுமே எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா லேக் இருக்குது, எனக்கு இந்த மாதிரி ஹேங்கிங் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா கம்பல்சரி கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இதுக்கு அடுத்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இதை விட தெளிவாக வந்து பார்த்தீங்கன்னா எப்படி உங்களோட மொபைல் வந்து பார்த்தீங்கன்னா அப்கிரேட் பண்ணுறது அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். Live to all, see you back next ஒரு தரமான வீடியோவில் சந்திக்கலாம்.